சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் நட்சத்திரங்களோட வரிசையில் 15வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். ராகு பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம். இப்போ ராகுவிற்கு வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கு. திருவாதிரை, சுவாதி, சதயம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. வாழ்க்கையின் சமநிலை தத்துவத்தை உணர்த்துகின்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரங்கள் தான். ஸோ அதில் இரண்டாவதாக வர்றது இந்த சுவாதியும் ஒன்று. திருவாதிரை பார்த்தீங்கன்னா யமதர்மன் கையில வச்சிருக்கிற அந்த கயிறு அப்படின்ற ஒரு விஷயம். சுவாதிக்கு பார்த்தீங்கன்னா ஸோ யமதர்மன் அமர்ந்திருக்கின்ற எருமை மாட்டினுடைய நட்சத்திரம் அப்படின்றது சுவாதி நட்சத்திரம். அடுத்து சதயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யமதர்மன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்றது இந்த சதயம் நட்சத்திரம். அப்போ இந்த ராகுவோட 3 நட்சத்திரங்கள் அப்படின்றது தான் இந்த பூமியில வாழ்க்கையின் சமநிலையை உணர்த்துகின்றது. ஏன்னா மனிதர்கள் வந்து பிறந்துகிட்டே இருந்தால் அந்த பூமி தாங்காது இல்லைங்களா? ஸோ அப்போ ஒரு இறப்பிற்கு காரணம் அப்படின்றது ராகுடைய நட்சத்திரங்கள் தான், வாழ்க்கையின் சமநிலை தத்துவம். சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திர வரிசைகள்ல 15வதாக வரக்கூடிய நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். ஸோ இதனுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது துலாம் ராசியில தான் சுவாதி நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும் வரும். ஸோ ராசி அதிபதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன். இதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்கூடு வடிவத்தில் இருக்கும். அதிதேவதை அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வாயு பகவான். இந்த நட்சத்திரத்துல தோன்றியவர் அப்படின்றது பார்த்தோம்னா நரசிம்மர் இந்த நட்சத்திரத்துல தோன்றியவர். பறவை அப்படின்னு பார்த்தோம்னா தேனி. மரம் பார்த்தீங்கன்னா மருத மரம். மருத மரம் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா சொன்னீங்க அந்த மருத மரத்துக்கு தண்ணீர் விடலாம். அதே மாதிரி மருத மரத்தை நீங்கள் வளர்க்குறது அப்படின்றது ரொம்ப அதிர்ஷ்டகரமான விஷயம். ஸோ தினமும் வந்து இந்த மருத மரத்தை பார்த்துட்டு ஒரு நல்ல காரியம் செய்ய போனீங்க அப்படின்னா அது ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ பறவை பார்த்தீங்கன்னா தேனி. நீங்கள் ஒரு போஸ்டரில் இல்லை உங்களுடைய பாக்கெட்டில் சின்னதாக ஒரு தேன் கூடு பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதே இது நட்சத்திரத்தோட அதிர்ஷ்ட நிறம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். பாலினம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆண் பாலினத்தை குறிப்பிடக்கூடியது. ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதற்கு அந்த குழந்தைக்கு முதல் எழுத்தாக வர வேண்டிய நாம எழுத்து பார்த்தீங்கன்னா ரு, ரே, ரோ, தா. ஸோ இந்த எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கின்ற பெயரை வந்து நீங்கள் அந்த குழந்தைக்கு வைக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தோட சிறப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல தான் சூரியன் அப்படின்றவர் வந்து நீச்சம் அடைவார். சனி பகவான் நட்சத்திரத்துல வந்து உச்சம் அடைவார். சூரியனுடைய வெப்பம் அப்படின்றது நேரடியாக நம்ம மேலே, அதாவது பூமியில படக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு புல் பூண்டு தாவரங்கள் எதுவுமே மெஞ்சாது, அதாவது பூமியே கருகிடும். ஸோ அந்த அளவுக்கான வெப்பத்தை உடையது தான் சூரியன். அப்போது நமக்கு இந்த வெப்பத்தை எல்லாம் தடுக்கிறதுக்கு தான் ஓசோன் படலம் அப்படின்றது பூமியின் மேலே படிஞ்சிருக்கு. ஸோ அப்போது பூமிக்கு எவ்வளவு பாதுகாப்பாக அந்த ஓசோன் மண்டலம் அப்படின்றது இருக்கோ, ஸோ அந்த மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் நீச்சம் அடையக்கூடிய சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய அந்த கடுமையான வெப்ப கதிர் வீச்சை வந்து இந்த நட்சத்திரத்துல தான் வந்து இழந்து தன்னிலை அடைகிறார். இந்த சூரிய வெப்பத்தை நம்ம உடம்பு ஏற்றுக்கணும் அப்படின்ற பதத்தை தருகிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் தான். இந்த இடத்துல தான் சூரியன் நீச்சம் அப்படின்ற நிலையை அடைந்து விடுகிறார் இல்லைங்களா? ஸோ அப்போது சூரியன் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த வெப்பத்தை தாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். மகாலட்சுமி தாயார் பிறந்ததும் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல தான். அதே மாதிரி மகாவிஷ்ணுவோட பாத கமலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் தான். சிவலிங்கத்துல பார்த்தீங்கன்னா ஸோ லிங்கம் அப்படின்றது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா லிங்க பீடத்தை உணர்த்துகிறது அப்படின்றது வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் தான். கணவன் மனைவிக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா கூட ஸோ இந்த சுவாதி நட்சத்திரத்துல ஸோ அவங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஏன்னா கரு உற்பத்தியாகி ஒரு உயிரை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான நட்சத்திரம் அப்படின்றது தான் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸோ நிறைய பொருள் தேடி தேடி சம்பாதிப்பாங்க. பட் ஆனால் அதை செலவு வந்து இவங்க பண்ண மாட்டாங்க. ஈஸியாக ஒரு நபர் வந்து செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இதுக்கு வந்து தேன் கூடு அப்படின்றது சுவாதி நட்சத்திரத்தோட வடிவம் இல்லைங்களா? அப்போ தேனீக்கள் வந்து ஓடி ஓடி போய் பல்வேறு இடங்கள்லேருந்து நிறைய தூரத்துல இருந்து ஸோ தேனை கொண்டு வந்து அந்த தேன் கூட்டில் சேர்க்கும். அந்த மாதிரி தான் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும். ஸோ பல்வேறு இடங்களுக்கு போய் பொருள் ஈட்டி ஒரு இடத்துல சேகரித்து வைக்கிறத ஸோ இன்னொருத்தர் வந்து ஈஸியாக செலவு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதை வந்து விட்டும் கொடுத்துருவாங்க இந்த சுவாதியில் பிறந்தவங்க. ரொம்ப பிரகாசமான நட்சத்திரம். சூரியன் இந்த இடத்துல நீச்சம் அடையிறதுனால நட்சத்திரத்தில் பிறந்த சில குழந்தைகள் தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சூரியன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல தந்தைக்காரகர். அப்போ ஒருவேளை அந்த குழந்தையோட அப்பா வந்து வெளிநாடுகளில் வேலை செய்யறது, ஒருவேளை ஏதோ ஒரு காரணத்தால பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த தந்தையால இந்த குழந்தைக்கு ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலை அப்படின்றது வந்து இருக்கும். இயற்கையாகவே தந்தைக்காரகன் வந்து நீச்சம் அடைகிறது அப்படின்றது இந்த நட்சத்திரம். சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கிட்ட இருக்கவே இருக்காது. அதாவது தான் சேமித்த செல்வங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் விஷயத்துல பார்த்தீங்கன்னா கணவனாக இருக்கக்கூட மனைவி கோடு போட்டாங்கன்னா அதை தாண்டவே மாட்டார். ஒரு பர்ஃபெக்டாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறது. ஸோ எந்த விஷயங்கள் கேட்டாலும் வாங்கி தரக்கூடியது, அரவணைப்பு மிகுந்தவராக இருப்பார்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லார்கிட்டையுமே ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். இவர்களுடைய தோற்றம் அப்படின்றது வசீகரத்தன்மை கொண்ட தோற்றமாக இருக்கும். ஸோ ஒருத்தவங்களை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இவங்க அட்ராக்ட் பண்ணிடுவாங்க. படிப்பு அப்படின்றது கம்மியாக இருந்தாலுமே ஸோ பல துறைகளில் இவர்களுக்கான திறமை அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். ஸோ படிப்பு கம்மியாக இருந்தாலும் இவங்க செய்யக்கூடிய வேலை அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். அதாவது மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி அப்படின்றது பெருசு இல்லைங்களா? அதே மாதிரி எல்லா துறைகள்லையும் பிரகாசிக்கிறது. ஒருத்தர் வந்து ஒரு துறையில் மட்டும் இருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ மருத்துவத்துறையாகட்டும், இல்லை ஒரு IT company ஆகட்டும், ஸோ எந்த துறைகள் எடுத்தாலும் இந்த சுவாதியில் பிறந்தவர்கள் சாதிக்க பிறந்தவர்கள், தெய்வ நம்பிக்கை அதிகம் உடைய நபர்களாக இருப்பார்கள். காலம் போக போக பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுக்கு அந்த ஆன்மீக ரீதியிலான ஈடுபாடு வந்து அதிகமாகிக்கிட்டே வந்துடும். எவ்வளோதான் மெத்த படித்தாலும் அந்த தலைகணம் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ தன்னடக்கம் அப்படின்றது அதிகம் மிகுந்த நபர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் மிகப்பெரிய உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி அரசியல்வாதிகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. கூட்டத்தில் ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்றவங்கள வந்து நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தனித்தன்மை, ஒரு தனித்திறமை அப்படின்றது வந்து இவர்கள்கிட்ட இருக்கும். நீதி நேர்மையோட நடக்கணும் அப்படின்ற மனசு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். மற்றவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து அப்படியே ஏற்றுக்க மாட்டீங்க. ஸோ அதில் எது நல்லது எது கெட்டது அப்படின்ற விஷயத்த பகுத்தறிஞ்சு ஆராய்ச்சி செய்து தான் ஸோ நீங்கள் வந்து அதை செய்யலாமா வேணாமா ஸோ அப்படின்ற டெசிஷன் வந்து எடுப்பீங்க. அதே மாதிரி கலைகள் மேலே ஆர்வம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு டான்ஸாக இருக்கட்டும், இல்லை பாட்டு பாடுறதா இருக்கட்டும், மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி எதுனாலுமே ஸோ அதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். எனது ராகு அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா உலகத்தில் இருக்க போகத்தை எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்ற விருப்பம் வந்து இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் மேரேஜ் அப்படின்றது நடக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சுவாதியில் பிறந்தவர்களுக்கு இருதார யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் அமைஞ்சிரும். ஸோ ரெண்டு தாரத்தை பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஸோ இரண்டு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த சுவாதி நட்சத்திரம். சுவாதியில் பிறந்துட்டா ரொம்ப சீக்கிரத்திலே திருமணம் நடக்க, சுவாதியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அது இரண்டு தாரத்திற்கு வழிவகுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஒரு தாரம் விவாகரத்து ஆச்சுன்னா கூட திரும்ப பார்த்தீங்கன்னா அடுத்த திருமணம் நடக்க முடியாத நிலையும் ஏற்படுத்தும். இல்லை ராகுவில் பிறந்தவர்களுக்கு, இந்த ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் அந்த மிட் ஏஜில் கரெக்டாக சனி திசை அப்படின்றது வர்றதுனால கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, காதல் சம்பந்தமான விஷயங்களையும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ஸோ அப்படின்றது நல்லது. அதே மாதிரி இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறது வந்து பிடிக்காது. ஸோ ஏதாவது வியாபாரம் பண்ணணும், தொழில் பண்ணணும், தொழில் பண்ணி நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நல்ல பெயர் எடுக்கணும் அப்படின்ற விஷயம் எப்பயுமே வந்து இவங்களுக்கு ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ தொழில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பில்டிங் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, நீதித்துறைகளில் பணிபுரியறது, அரசியல்வாதிகளுடனான தொடர்பு, அரசியல் ஈடுபாடு ஏற்படக்கூடிய விஷயம், அதே மாதிரி போதைப் பொருள், கெமிக்கல், மருந்து பொருள் உற்பத்தி பண்ணுறது, வெளிநாடுகளுக்கு போயிட்டு சம்பாதிக்கிறது, ஸோ ஏற்றுமதி இறக்குமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணி சம்பாதிக்கிறது, அதாவது பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, அதே மாதிரி பொம்மைகள் டாய்ஸ் வந்து உருவாக்குறவங்க அப்படின்றது இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கேரக்டர் தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஸோ எந்த மாதிரி பொம்மையை மேக் பண்ணுறது, ஸோ ஒரு குழந்தைங்களோட மனநிலை என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே ஸோ இந்த நபர்கள் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கக்கூடியவர்கள். ஸோ சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது ராகு திசை.
ராகு திசை மொத்தம் 18 ஆண்டுகள். ராகு திசை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே குழந்தை பிறந்த உடனே 18 ஆண்டுகள் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஸோ சந்திரன் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் எந்த புள்ளியில் இருக்கிறாரோ, ஸோ எந்த பாகையில் இருக்கிறாரோ அதை பொறுத்து குழந்தையின் ராகு திசை இருப்பு அப்படின்றது வந்து வேறுபடும். ஒருவேளை ஒரு குழந்தை சுவாதி நட்சத்திரத்துல 3வது பாதத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர்களுடைய திசா இருப்பு அப்படின்றது 7 வருட திசா இருப்புல அந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா 7 வயது வரைக்கும் ராகு திசை அப்படின்றது நடக்கும். சரிங்களா? நம்ம வந்து ஒரு 15 வருட ராகு திசையை கணக்கில் வச்சுக்கலாம். அப்போ ஒரு குழந்தைக்கு 15 வயது வரைக்கும் ராகு திசை நடக்குது. அப்போ 15 வயது வரைக்கும் ராகு குழந்தையினுடைய பிறப்பு ஜாதகத்துல எங்க இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கணும். ராகு திசை அப்படின்னாலே ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அலாதியான பிடிவாதம் இருக்கிறது. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க குழந்தைங்க. ராகு என்பவர் ஜாதகத்தில் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஒரு மிக சிறப்பான பலன்களை தருவார். அதாவது இது இவர் இயற்கை பாவர் அப்படின்றதுனால உபஜயஸ்தானங்கள்ல இருக்கிறது நல்லது. ஸோ அதே மீறி மற்ற இடங்கள்ல ராகு அந்த குழந்தைக்கு இருக்கக்குள்ள அதற்கு அந்த பாவத்திற்கு ஏற்ப சில பலன்களை வந்து கொடுக்கக்கூடியவர். ராகு வந்து அந்த குழந்தையோட ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரு அப்படின்னா ஸோ மிகப்பெரிய செல்வ நிலையை அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த பேரண்ட்ஸ் அப்படின்றவங்க. ஏன்னா ராகு அப்படின்றது திடீர் யோகம், திடீர் பணக்காரர், திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்றது இந்த ராகுன்ற கிரகம் தான். அப்போது இந்த குழந்தைக்கு ஒரு குருவினுடைய தொடர்புல ராகு இருக்கக்குள்ள 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல ராகு இருக்கக்குள்ளலாம் ஸோ அவங்க பேரண்ட்ஸால இந்த குழந்தை நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடாது, லக்ஸரியான ஒரு லைஃப் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்து ராகு வந்து இந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல ஒரு தீயதை தரக்கூடிய இடத்துல இருக்கக்குள்ள 15 வயது வரைக்கும் இந்த குழந்தை ஸோ வளரணும் இல்லைங்களா? 15 வயசு வரைக்கும் ஒரு அடம் பிடிக்கிறது, பிடிவாத குணத்தோட வளரக்கூடியது. ஒரு அந்த டீனேஜ் பருவம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி தகாத ஒரு நட்புகளில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறது. இப்போ குழந்தை பருவத்திலே நிறைய பேர் தப்பு செய்கிறாங்க அப்படின்னா ஸோ இந்த ராகு சுக்கிரன் எல்லாம் சரியில்லாத நிலைகளில் இருக்கக்குள்ளதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படுறது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, இல்லை சுக்கிரனுடைய தொடர்பு பெற்றிருக்கிறது, 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, இதில் சுக்கிரனுடைய தொடர்புகள்லாம் வரக்குள்ள அது வேற மாதிரியான ஒரு கடுமையான விளைவை ஏற்படுத்தும். ஸோ அந்த தருணங்களை நம்ம கொஞ்சம் கவனமாக குழந்தைய பார்த்துக்கிறது அப்படின்றது அவசியம். பெண் குழந்தைகளாக இருக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. சப்போஸ் ராகு திசை சரியில்லாத நிலைகள்ல அந்த குழந்தைக்கு நடக்குது அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடை பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமைகளில் 3 to 4:30 மணிக்கு ராகு காலம் வரும். ஸோ அந்த சமயத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறந்த விஷயம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையும் 10:30 to 12 Rahu காலம் வரும். ஸோ அந்த தருணத்துலையும் இங்கே நல்லெண்ணெய், எலுமிச்சம் பழத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஸோ 15 வயசு முடிஞ்சிருது அந்த குழந்தைக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா 16 வருடங்கள் அப்படின்றது குரு திசை நடக்கும். அப்போது 31 வயது வரைக்கும் இந்த குழந்தைக்கு குரு திசை அப்படின்றது நடக்கும். ஒரு சில குழந்தைங்க அந்த 15 வயசு வரைக்கும், இந்த ராகு திசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடமெண்ட்டாக இருப்பாங்க, சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க, படிப்பில் ஆர்வம் இருக்காது, விளையாட்டு, தேவையில்லாத நட்பு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை போயிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அடுத்தது குரு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் சில குழந்தைங்களுக்கு. அப்படி ரொம்ப படிப்பில் டவுனாக இருப்பாங்க. இந்த ஹையர் செகண்டரியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க் ஸ்கோரிங் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு ஒரு உயரத்திற்கு போகக்கூடிய நிலை இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஆகிறது எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க அவங்க ஃபேமிலியில். ஸோ அந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு மாற்றத்தை தரும் குரு திசை அப்படின்றது. குரு பகவான் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கக்குள்ள. உதாரணத்துக்கு குருவை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு ஜாதகத்தில் நல்லா இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய பொதுவான நல்ல ஸ்தானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7, 9, 11. ஸோ இந்த இடங்கள்ல குரு இருக்கக்குள்ள நல்ல பலன்களை செய்வார். மேலும் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கிறது அப்படின்றது திக்பலம் என்ற அமைப்பு. ஸோ அப்போ இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள குரு பகவான் அந்த ஜாதகருக்கு மிக சிறந்த நன்மைகளை செய்வார். ஸோ அப்போது இது வந்து அந்த குழந்தை வந்து ஹையர் செகண்டரி படித்து, கல்லூரி படித்து ஒரு திருமணம் ஆகின்ற நிலை, அதே மாதிரி வேலை தேடி திருமணம் ஆகின்ற நிலையில் 31 வயது வரைக்கும் இந்த குரு திசை நடக்கும். ஸோ அப்போ குருவெல்லாம் நல்லா இருந்துட்டா சூப்பராக, ஸோ அவங்க என்ன விஷயங்கள் நினைக்கிறாங்களோ, எந்த படிப்பு சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, ஸோ அதை சாதித்து மேலே மேலே ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க நினச்ச காலேஜில் ஒரு சீட் கிடைக்கிறது, நினச்ச வேலைக்கு போகக்கூடியது, கை நிறைய சம்பளம், ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை குரு பகவான் அமைச்சு தருவார். ஸோ தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே தொழில் ரீதியாக அவங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையை இந்த குரு திசை அப்படின்றது தரும். அதே மாதிரி குரு பகவான் அப்படின்றது சுபகிரகம்ன்றதுனால திருமணமும் கூடிய விரைவில் நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய விஷயமும் இந்த குரு திசையிலேயே ஒரு சிலருக்கு நடக்கும். சப்போஸ் குரு சரியில்லை அப்படின்னா ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பையும் பாதியிலேயே நிறுத்தக்கூடிய நிலை, ஸோ சரியாக வேலை கிடைக்காது, ஒன்றும் சரியாக கிடைக்காத ஒரு விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த குரு திசையில் ஒரு வேளை நீங்கள் காதல் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அடுத்தது உங்களுக்கு வரக்கூடியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி திசை. இந்த சனி என்ன பண்ணுவார், ஒருவேளை நீங்கள் கடகம் சிம்ம லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு குரு திசை நடக்குது, யாரோ ஒருத்தரை பார்க்குறீங்க, மீட் பண்ணுறீங்க, லவ் பண்ணுறீங்க, ஸோ திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் இந்த கடக சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் 7ஆம் அதிபதியாக சனி வர்றதுனால அந்த குரு திசை காலகட்டத்தில் அந்த நபருடைய உண்மையான ஒரு விஷயத்தை வந்து மறைத்து விடுவார் குரு பகவான். ஸோ அடுத்தது சனி திசை நடக்கக்குள்ள ஸோ உங்களுக்கு அந்த மனிதருடைய, அதாவது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணையின் முழு சுயரூபம் தெரியக்குள்ள ஸோ இதுதான் அந்த இடத்துல சுவாதியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருமண முறிவை ஏற்படுத்துறது, விவாகரத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தெல்லாம் அந்த இடத்துல தரும். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 31 வயதிற்கு மேலே சனி திசை. சனி திசையை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்ப தான் சனி பகவான் பலன்கள் அப்படின்றதை வழங்குவார். ஸோ அதற்கேற்ப தான் நீங்கள் பிறப்பும் கொண்டு பிறந்திருப்பீர்கள். ஸோ அப்போது வந்து இப்போது சனி திசை நடக்குது அப்படின்னா சனி யாருக்கெல்லாம் ஆப்போசிட்டான பலன்களை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய சந்திரருடைய லக்னத்திற்கு, செவ்வாயுடைய லக்னத்திற்கு மாறுபட்ட பலன்களை, கடுமையான பலன்களை செய்யக்கூடியவர் தான் சனி பகவான். ஸோ அப்போ நீங்கள் சிம்ம, கடக, மேஷ, விருச்சிக லக்னங்களை பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு சனி திசை அப்படின்றது சில கடுமையான பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு கடகசிம்ம லக்னங்களுக்கெல்லாம் இந்த 7ஆம் அதிபதியாக சனி பகவான் வர்றதுனால வாழ்க்கை துணை வழியில தக்க பாடத்தை கற்றுக் கொடுத்து விடுவார். ஸோ ரொம்ப ரொம்ப லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுற விஷயத்துல சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நீங்கள் இப்போது சுக்கிரனுடைய லக்னங்களில் பிறந்திருக்கீங்க, அதாவது ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இல்லை துலாமில் பிறந்திருக்கீங்க, இல்லை சனியினுடைய லக்னங்கள் கும்பம், மகர லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சிறப்பான பலன்களை சனி பகவான் தருவார். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12, 11க்குரியவராக வர்றதுனால ஸோ அந்தளவுக்கு கடுமையான பலன்களை தரமாட்டார். அப்போது 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல உபஜயஸ்தானங்களை சனி பகவான் மறைஞ்சிருக்கிறது அப்படின்றது பாதகமற்ற நிலை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ 3, 6, 10, 11ஆம் இடத்தை தவிர மற்ற இடங்கள்ல சனி பகவான் இருக்கக்குள்ள ஸோ அந்த பாவத்திற்கேற்ற ஒரு கடினமான பலன்களை தருவார். சனி திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள். ஸோ இந்த 19 வருடங்களில் ஸோ மிக கடினமான ஒரு அனுபவபூர்வமான ஒரு படிப்பனையை சனி பகவான் இந்த காலத்தில் தருவார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடுமையாக உழைத்தாலுமே முன்னேற முடியாத சூழ்நிலை. ஸோ முன்னேற முடியாத சூழ்நிலைன்னா ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லை மருத்துவமனை செலவுகள், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வச்சுக்கிட்டே இருக்கிறது, இல்லை ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிற நிலை, பொருளாதார ரீதியிலான நெருக்கடி, வாழ்க்கை துணை புரிந்து கொள்ள இயலாத நிலை, உறவினர்களால் வெறுக்கப்படுறது, குடும்பத்தினரால் வெறுக்கப்படுறது, உடலில் நோய் பிரச்சனை, ஒரு மாதிரியான அசதி, சோர்வு, கடன் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை சனி பகவான் கொடுத்துடுவார். அப்போது ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் இந்த மாதிரியான கடினமான பலன்கள் நடக்குது அப்படின்னா ஸோ ஜாதகத்தை ஒரு முறை எடுத்து பாருங்கள். ஸோ எந்த மாதிரியான திசைகள் நடக்குது, உங்களுக்கு எந்த புக்தி போகுது. அதே மாதிரி நிறைய பேர் இந்த டைமில் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து எடுக்கிறது, அதிகப்படியான பணத்தை வந்து போட்டுறது, முதலீடாக போட்டு பணத்தை இழந்து நிற்கிறது, ஸோ கடனில் வறுமையில் நிற்கிறது.
இந்த மாதிரி இழப்புகளை எல்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ அப்போது இந்த சனி தசையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா வேலையில் கடுமையான பிரச்சனைகளை தரது, கூட இருக்கிறவங்களால மன உளைச்சலை தரது. ஸோ ஒரு வேலை விட்டு அடுத்தடுத்த வேலை மாறக்கூடிய நிலை, இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய டைம் வேலை இல்லாமல் சம்பளம் இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதனால் சனி தசை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. 50 வயது ஆயிடுச்சு, சனி திசை முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 17 வருடங்கள்ன்றது புதன் தசை இருக்கும். ஸோ புதன் தசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 67 வயது வரைக்கும் நடைபெறும். புதன் அப்படின்றவர் ஸோ எதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்தை வளர்க்குறதுக்கு, அதே மாதிரி நீங்கள் தொழில் கையில் வந்து முதலீடே இல்லாமல் ஏதாவது தொழில் பண்ணணும், மீடியேட்டராக இருந்து செயல்படணும். ஸோ மீடியேட்டராக இருந்து ஒரு லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்ற விஷயங்களுக்கு எல்லாமே புதன் ஒத்துழைப்பார். அதாவது மூளை தான் உங்களுக்கு மூலதனம். முதலீடே இல்லாமல் புத்தியால் சம்பாதிக்கக்கூடிய நிலை. திடீர்னு பார்த்தீங்கன்னா சனி திசையில் டவுன் ஆனவங்க எல்லாமே புதன் திசையில் அப்படியே விருட்சமாக வளர்ந்து நின்றுடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு புத்திசாலித்தனத்தையும் அறிவு கூர்மையும் தரக்கூடியவர் அப்படின்றவர் புதன் தான். புதன் பார்த்தீங்கன்னா சிலருக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி, ஏன்னா ஒருவேளை நீங்கள் மிதுன லக்னமாக புதனுடைய நட்பு லக்னங்களாக இருக்கக்குள்ள மிக சிறந்த ஒரு வளர்ச்சியை வந்து உங்களுக்கு தரக்கூடியவராக இருப்பார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதன் சரியில்லைன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தாய் வழியில் பிரச்சனை, தாய்மாமா வழியில் பிரச்சனைகள், குழந்தைகள் வழியிலையும் சில பிரச்சனைகளை கொடுக்கறது. ஸோ அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள், நில சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது நல்லா இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த புதன் தசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வாங்கி வச்ச இடத்துல ஏதாவது அப்போ புதுசாக ஒரு பிரச்சனை முளைக்கிறது, நிலங்கள் கைவிட்டு போகிறது எல்லாமே புதன் சரியில்லாமல் இருக்கக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். அதனால் புதன் தசை எப்படி இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 67ல இருந்து 74 வயது வரைக்கும் கேது திசை. கேது திசை இந்த ஏஜில் வந்தது அப்படின்னா ஸோ சொல்லவே வேண்டாம், ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா கேது அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா நோய்க்காரகன், உடல் அளவில் கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் தான். ஸோ மனசை வந்து விரக்தியாக இருப்பார். அதுவும் இந்த ஏஜ்டாக இருக்கக்குள்ள, எல்டர்ஸாக இருக்கக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம அதாவது மனசில் இருக்கிறத மற்றவங்க கிட்ட சொல்லக்கூட முடியாத ஒரு விரக்தியான நிலையை கேது இந்த ஏஜில் வந்து தந்துடுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க, நிறையா தியானம் பண்ணுங்க. கோவிலில் நடக்கக்கூடிய பூஜைகள் வழிபாட்டு முறைகளில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து மனசு ஓரளவு ரிலாக்ஸ் ஆகிடும்.
அதே மாதிரி உடல் அளவில் நோய் பிரச்சனைகளையும் தரக்கூடியவர் கேது தான். ஸோ அப்போ உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். கேது இருக்கக்குள்ள குழந்தைங்களை பிரிஞ்சிருக்கிறது, வாழ்க்கை துணையில் பிரியறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஏஜ் ஆனாலுமே கடன் பிரச்சனை அப்படின்றதும் இருக்கும். ஸோ கடுமையான பிரச்சனைகள் அப்படின்றதும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இந்த கேது இருந்து திசை நடத்துச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது, ஒரு மாதிரி சுமூகமாக போயிடும். ஸோ அந்த காலம் அப்படின்றது. ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 74 வயதிற்கு மேலே 20 வருடங்கள் 94 வயது வரைக்கும் சுக்கிர திசை அப்படின்றது நடக்கும். ஸோ துலாமோட அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ ராசி அதிபதியோட திசை அப்படின்னு எடுக்கக்குள்ள மிக அதிகமான கெடுபலன்களை சுக்கிரன் தரமாட்டார். இந்த சுக்கிரனோட நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஒருவேளை சிலருக்கு வந்து இப்போ சுக்கிரனுடைய லக்னங்களாக இருக்கக்குள்ள ஆயுள் நீட்டிப்பு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜுக்கு மேலே ஸோ இன்னும் 2-3 வீடு கட்டுற மாதிரியான ஒரு யோகத்தையும் சொத்து சேர்க்கக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்துவார். ஸோ அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு தான் தருவீங்க. ஸோ இருந்தாலும் சொல்கிறேன், சுக்கிரன் வந்து இதை எல்லாமே தரக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அப்போ ஆன்மீக வழியில் ஈடுபாடு இருக்கும் சிலருக்கு. சிலர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கே நிறைய விஷயங்களை தானமாக செஞ்சுருவாங்க. ஸோ தர்மத்துக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த சுக்கிர திசை அப்படின்றது தரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சுவாதியில் பிறந்தவர்களுடைய ஒரு லைஃப் ட்ராவல். இது வந்து நான் உங்களுக்கு பொதுவான சில பலன்களை தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை மீறி உங்களுடைய சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள் இருப்பாங்க. ஸோ அவர்களுடைய அமர்வு எப்படி இருக்குது, அந்த உங்களுக்கு தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகத்தோட சேர்ந்து எந்த பாவத்தில் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் பொறுத்து பார்த்தீங்கன்னா பலன் அக்யூரேட்டான சில விஷயங்களும் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு சில பொதுவான பலன்கள், உங்களுடைய லைஃப் ட்ராவல் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60% ஒத்து போயிடும் இந்த பொது பலன்கள் அப்படின்றதே. உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ அனைவருக்கும் நன்றி.